ஹாய்ப்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel. இன்றைக்கி Anisha_samayalarai chicken பிரியாணி பார்க்க போகிறோம். நான் ஒரு அரை கிலோ அரிசியும் அரை கிலோ சிக்கன் போட்டு பிரியாணி செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்த்துடலாம். அரை கிலோ சிக்கன் எடுத்து கழுவி வச்சுருக்கேன். கொஞ்சம் லெக் பீஸு, கொஞ்சம் பீசஸாக. அப்புறம் பெரிய சைஸ் தக்காளியாக 2 தக்காளி, 4 பெரிய வெங்காயம், கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு அரை லெமன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இங்கே அரைச்சி வச்சுருக்கேன். தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். பிரியாணி மசாலா, பட்டை கிராம்பு மசாலா, அப்புறம் சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, புதினா, ஒரு 2 பச்சை மிளகா போட்டு கொஞ்சம் தயிர் போட்டு திரி திரியாக அரைச்சி வச்சுருக்கிறேன். இனி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி செய்யறதுன்னு இப்போது நான் ஒரு 5 லிட்டர் குக்கரை அடுப்பில் வச்சுருக்கிறேன். வெயிட் போட வேண்டாம், சும்மா அப்படியே செஞ்சுக்கலாம். வெயிட் போடாமல் குக்கர் காயட்டும். இப்போ கொஞ்சம் நம்ம நெய் போட்டுக்கலாம். இந்த நெய் வந்து நான் வீட்டிலையே பாலாடையில் சேர்த்து வச்சு நான் அந்த வீடியோ போட்டிருக்கிறவங்களுக்கு அதில் நான் தயார் பண்ண நெய் போட்டுக்கலாம். இப்போது ஆயில் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு போட்டால் போதும். தேவைப்பட்டால் நம்ம அப்புறம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அந்த நெய் உருக்கின வீடியோ வந்து கீழே லிங்கில் கொடுத்துருக்குறேன். நீங்கள் தேவைப்பட்டால் டெக்ஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. நெய்யும் ஆயிலும் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒரு 7 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், முதல்ல போட்டுக்கலாம். இந்த ஏலக்காய் போட்டு கம கமன்னு வாசம் வரும்போது நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ இந்த சிக்கனில் கொஞ்சம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் லெமனு, மசாலா எல்லாம் கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் சிக்கனில் வந்து கொஞ்சம் உப்பு காரமெல்லாம் ஏறும். கொஞ்சம் தயிர், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு. அரிசி நான் இதில் ஒரு உலக்கு எடுத்திருக்கேன். இதில் 1.25 உலக்கு எடுத்தால் தான் அரை கிலோ அரிசி. இந்த அளவுக்கு எடுத்துருக்குறேன். இதை 2 டைம் கழுவிட்டு ஊற வச்சிடுறது. வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிடுச்சு. இப்போது தக்காளி சேர்த்துக்கலாம்.
இந்த பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க கொத்தமல்லி, புதினா, சின்ன வெங்காயம், தயிர் இது சேர்த்துக்கலாம். இப்போ கொத்தமல்லி புதினா போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் வணங்கினதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினா போட்டுருங்க. நான் பிரியாணிக்குன்னு ஒரு மசாலா தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மசாலா வந்து போட்டால் தான் பிரியாணி டேஸ்ட் வரும். இது ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது போட்டு அரைச்சி வச்ச மசாலா கொஞ்சம். நம்ம அரை கிலோ சிக்கன் அரை கிலோ அரிசி தான் போட்டிருக்கோம். அதுக்கு இந்த அளவு போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது கொஞ்சம் இப்போது இந்த பிரியாணிக்கு தேவையான காரம் போட்டுடலாம். மிளகாத்தூள் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன், 1.5 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. சிக்கனை போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு. சரி, இது எப்படி கொஞ்ச நேரம் எண்ணெயில் வேகட்டும். ஒரு கால்வாசி வெந்திருக்கும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து 1.25 உலக்கு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு உலக்குக்கு இந்த செம்பு தான் அளவு. 1க்கு 1.5 தான் தண்ணி வைக்கணும். இப்போது இந்த மிக்சி வெங்காயம் அரைச்ச மிக்சி சாரில் இதுக்கு இது ஒரு செம்பு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். ஊற்றிக்கலாம். இப்போ இன்னொரு அரை செம்பு தண்ணி ஊற்றிடலாம். நல்லா கொதிக்கிட்டு இது அரிசி போட்டுக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் இதுக்கு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. இந்த பாய் வீட்டு பிரியாணியோட ரகசியம் என்ன தெரியுமா? இந்த மசாலா தான். இந்த மசாலா எப்படி அரைக்கிறதுன்னு உங்களுக்கு நான் சீக்கிரமாக ஒரு வீடியோ போடுறேன். இப்போது இந்த பிரியாணியை இன்னும் சுவை கூட்டுறதுக்கு இப்போ இந்த மசாலாவை இன்னொரு முறை அந்த பிரியாணியில் சேர்த்திக்கலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் இந்த மசாலா எடுத்துருக்கிறேன். இன்னொரு 1/4 ஸ்பூன் இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த மசாலா. அவ்வளோதாங்க. இந்த பிரியாணியை ஒரு கலர் வர்றதுக்கு கொஞ்சோண்டு சகப்பு கலர், ஃபுட் கலர் கொஞ்சோண்டு. ஓகே, போதும். இப்போ இந்த கொதிக்கிற பிரியாணியில் இருக்கிற தண்ணியை எடுத்து இந்த மசாலாவை கலக்கிக்கலாம். பச்சை தண்ணியில் கலக்குனா இந்த மசாலா மிஸ் ஆகாது, உருண்டை உருண்டை இருக்கும் இதுலையே. இப்போ இந்த மசாலாவை இதில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், பிரியாணி இந்த மசாலா இப்படி சேர்த்துனா தான் பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக வரும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். பாருங்கள், நம்ம குக்கரில் வெயிட்டு போடலை, நம்ம அப்படி தான் குக்கரில் வெறுமே செஞ்சோம். இப்போது சாப்பாடு முக்கால்வாசி வெந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் சாப்பாடு தம்மில் இருக்கட்டும். அதுக்கு வந்து நம்ம குக்கர் மூடிக்கு விசில் போடாமல் கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். ஒரு தவா வச்சுருக்கிறேன். தவா மேலே குக்கர் வச்சு வெயிட் போடாமல் ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். வாங்க பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், குக்கரில் குழையாமல் வெயிட் போடாமல் சும்மா மூடி வச்சு அருமையாக ஒரு குழையாமல் ஒரு பிரியாணி செஞ்சாச்சு. சிக்கன் பிரியாணி பொல பொலன்னு இருக்கு சாப்பாடு. எனக்கு அவ்வளோதான்ப்பா வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். Thank you.